மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நாடாளுமன்ற மக்களவையில் மேலும் 31 எதிர்க்கட்சி எம்பிக்கள் கூட்டத்தொடர் முழுமைக்கும் இடைநீக்கம் செய்யப்படுவதாக மக்களவை சபாநாயகர் அறிவித்துள்ளார். மக்களவையில் டிசம்பர் 13 அன்று இருவர் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பாக அவையில் விவாதிக்க வேண்டும் எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது குறித்து விளக்கமளிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திங்கட்கிழமையும் மக்களவையில் பாதுகாப்பு விதிமீறல் சம்பவம் தொடர்பாக அமித்ஷா விளக்கமளிக்க வேண்டும், 14 எம்பிக்களின் இடைநீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தி அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஆதிரஞ்சன் சௌத்ரி, TR Balu, R Raja, Dayanidhi Maran, Vijay Vasanth உள்ளிட்ட 31 பேரை நடப்பு கூட்டத்தொடர் முழுவதும் இடைநீக்கம் செய்து மக்களவை சபாநாயகர் அறிவித்தார். ஏற்கனவே மக்களவையில் டிசம்பர் 14ஆம் தேதி அமளியில் ஈடுபட்ட 14 எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதனால் மக்களவையில் நடப்பு கூட்டத்தொடரில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள எம்பிக்களின் எண்ணிக்கை 45ஆக உயர்ந்துள்ளது.